வாழ்க்கை வந்து போராட்டமா பூந்தோட்டமா, ரொம்ப சிம்பிளான தலைப்புங்க இது. இது உடனே கீட்ஸு, சோசியலிசம், கம்யூனிசம், லெனின்னு எனக்கு அப்பான் ஆயிடுச்சு. உண்மையிலேயே போராட்டம் தான் போல இருக்குதுன்னு. ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது அந்த அம்மான்னு? நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, வாழ்க்கை என்பது போராட்டமா பூந்தோட்டமா? அதை வந்து ஒரு மனுஷன் ஆறு அறிவு இருக்கு, சரியா? அதுக்கு தான் கடவுள் ஆறு அறிவு கொடுத்தார். ஆக வாழ்க்கையை பூந்தோட்டமாக பார்க்க வேண்டும், இல்ல பூந்தோட்டமாக மாற்ற வேண்டும். இந்த ரெண்டுத்துக்கும் இல்லைன்னா உங்களை மாதிரி தான் இருக்கணும் சார். ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஃப்ளைட்டில் போகிறது வந்து ஒரு மகிழ்ச்சி, கம்பீரம், கௌரவம் இல்லையா? ஆனால் எத்தனை பேர் பாருங்க, ஃப்ளைட்டு உள்ளே ஏறி உட்கார்ந்து புறப்படுறதுக்கு முன்னாலங்க அந்த ஹேர் ஹோஸ்டெல்லாம் அழகாக இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. புறப்படுறதுக்கு முன்னால சொல்லுவாங்க, சார் ஒருவேளை ஃப்ளைட்டில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா, எப்போ டிக்கெட் வாங்கிறதுக்கு முன்னால சொல்ல மாட்டான், ஏறி உட்கார்ந்து கதவெல்லாம் மூடிடுவான். புறப்பட போது அப்போ வந்து சொல்லுங்க, பறக்கும்போது ஏதாவது ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. கவலைப்படாம உங்களுக்கு ஏர் பேக் ஒன்று சீட்டுக்கு கீழே வச்சிருக்கிறோம், அதை எப்படி போட்டுக்கணும்னா அப்படின்னு போட்டு காமிப்பாங்க சார். யாராவது கேட்டிருக்கோமா என்னைக்காவது, இந்த பார் அந்த அர்ஜென்ட்ல உன்னை தேட முடியாது, என் ஏர் பேக்கை என்கிட்ட கொடுத்து நான் இப்பவே ஊதி பார்த்துக்கிறேன். ஆமாங்க, செக் பண்ணணும்ல, உயிர் நம்மளுது இல்லை, செக் பண்ணணும்ல. இதெல்லாம் நீ டிக்கெட் வாங்கிறதுக்கு முன்னால சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாம நம்ம என்ன நினைக்கிறோம், சார் போராட்டம் தான். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், சிச்சி பத்திரமா போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஒருவேளை இல்லைன்னா போய் சேர்ந்துருவோம், வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஆக எல்லாத்தையுமே பாசிட்டிவா நினைக்க கத்துக்கணும் சார். டி ராஜேந்தர் எத்தனை வருஷம் முன்னால சொன்னார், அப்ப கூட உங்களுக்கு தெரியல. ரோஜால முள் இருக்குன்னு பார்க்க கூடாது, முள்ளடுவுல ரோஜா இருக்குன்னு பார்க்கணும். அதுதான் நம்மளுடைய பார்வை. அவர் சொல்லியும் நீங்க திருந்தலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? சில பேர் அப்படியே இருக்கான் சார், அப்படியே இருக்கான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஜோசியத்துல நம்பிக்கை, போயிட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்றான், நேற்று ஜோசியர்கிட்ட போனேன், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மனுஷன்னா. என்னடான்னு, எனக்கு ஆயுசு ரொம்ப கம்மியானா. என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்ல 90 வயசு வரையும் தான் இருப்பேன் நான். அப்புறம் என்ன, அதுக்கு மேல இருந்து என்னடா பண்ண போற? 120 வருஷம் இருந்து ராமானுஜர் மாதிரி ஆன்மீக புரட்சி பண்ண போறியா? நீ கட்சி வரையும் பென்ஷன் வாங்கி கவர்மெண்ட்டுக்கு லாஸ் பண்ண போற. 90 வயசு போறாதா சார்? ஜோசியமே பொய். அதை பார்த்துட்டு 90 வயசு ஜாஸ்தி. ஆனா அதுக்காக இவன் 45 வயசுல இருந்தே கவலைப்பட ஆரம்பிச்சுட்டானே, இதை போய் போராட்டம்னு சொல்லுவானுங்க.
என்ன வாழ்க்கையே சார், அப்படிதான் சார் இருக்கும் வாழ்க்கையில. சார் ஒன்றும் இல்லைங்க, நீங்க கஷ்டப்பட்டு, நான் பார்த்துருக்கேங்க, கஷ்டப்பட்டு பஸ்ஸு ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம போற பஸ் வரும், அவ்வளோ கூட்டம் இருக்கும். கஷ்டப்பட்டு ஏறி நிற்க இடம் இல்லாமல் அடுத்தவன் நம்ம காலை மிதிச்சு நிற்பான். நீங்க ஏறி நின்று பஸ் ஸ்டார்ட் ஆகி பின்னால திரும்பி பாருங்களேன், அதே நம்பர் பஸ்ஸு காலியாக வரும். பார்த்துக்கிறீங்களா? அதான் வாழ்க்கை. நம்மளை ஓவர்டேக் பண்ணின்னு வேற போவோம். அதுக்கெல்லாம் கவலைப்பட முடியாதுங்க. எல்லாமே எல்லாமே அப்படிதான். சில பேர் கியூல நிற்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம நிற்கிற கியூ இருக்குல்ல, நவரவே நவராது. அடுத்த கியூ சீக்கிரம் போகும். இருடா 5 நிமிஷம் இருடா வந்துடும். சில பேர் பார்த்துருக்கீங்களா, இந்த கியூல கொஞ்ச நேரம் நிற்பான், அது கொஞ்சம் போனோன்னா அதில் போய் கிட்டுவான், அப்புறம் அது நிற்க இது போகும், அப்புறம் இதில் வந்து நின்றுடுவான். சார் கட்சி வரையும் அவன் கியூல தான் நிற்பான் ஒரு ஹவருக்கு மேலே. ஏன்? இந்த போராட்டன்ற கேஸு தான். எல்லாத்தையுமே ஈஸியாக பார்க்க கற்றுக்கணுங்க. எல்லாத்துக்குமே கவலைப்பட்டா வாழ்க்கை போராட்டம் தான். இப்போ பெட்ரோல் விலை 100 ரூபாய் ஆயிடுச்சு, பெட்ரோல் விலை ஏறுது, பெட்ரோல் விலை ஏறுது, ஏதோ எல்லாம் பிபி ஏற்றக்கூடாது, டெய்லி அதை படிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நாடு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிச்சா நமக்கு தேவை நம்மளுடைய மகிழ்ச்சி. அதனால நம்ம என்ன பண்ணணும், படுக்கும் போகும்போதே நாளைக்கு காலையில் பெட்ரோல் 1 ரூபாய் ஏறிடும் அப்படின்னு நினச்சி படுத்துடணும். காலைல எழுந்து பேப்பர் பார்த்தா 68 பைசா தான் ஏறி இருக்கும். அப்போ நம்மளுக்கு 32 பைசா லாபம். வாழ்க்கை அதுதான் பூந்தோட்டம். இது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுதுங்க, சந்தோஷமே இல்லைங்க. டேய், கல்யாணமும் பண்ணிக்கணும், சந்தோஷமாவும் இருக்கணும், எதுக்கு? ஏதோ ஒன்றுத்துக்கு ஆசை பண்ணணும். அந்த சந்தோஷன்றது கல்யாண காம்போல வராது. இது இல்லைங்க. அதுக்கப்புறம் சொல்றான், பேசாம சாமியாரா போயிடலான்னு நினைக்கிறேன்னு. அட லூசு, சாமியாரே சந்தோஷமா தனியா தீவு வாங்கின்னு இருக்கிறான். இன்றைக்கு உலகத்திலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரே ஆள் அவன் தான் சார். இல்ல உண்மைதானே? சந்தேகம் தான் நடுவரை கேளுங்க. கைலாசாக்காவுக்கு தான் ஆன்மீக ஆலோசகர். எதுவா இருந்தாலும் சரிங்க சார், சமாளிக்கணும் சார். அதுதான் நீங்க போராட்டம் ரொம்ப பெருசு இல்லை, நம்ம ஹேண்டில் பண்ற விதம் தான். எங்க ஹெச்ஓடிங்க லேடி எப்பவும் திட்டுவாங்க, அதுவும் ஜென்ஸ்னா ரொம்ப திட்டுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரே நாள் போனேன், what mister மோகன சுந்தரம் நீங்கள் லேட்டாக வந்துட்டு அச்சு டக்குன்னு நான் பண்ணேன், மேம் நீங்கள் போட்டிருக்க சாரி உங்களுக்கு நல்லா சூட் ஆகுது மேம்னு. முடிஞ்சு போச்சு. ரியலி எங்கள் ஹஸ்பண்டு கூட வீட்டில் அதான் சொன்னார் காலையில இருந்துச்சு. அந்த ஆள் வீட்டிலே கிண்டல் பண்ணி அனுப்பிச்சிக்கிறான். சில பேர் காது ஷார்ப்பாக இருக்கும், எனக்கு கூட தான் காது ஷார்ப்பாக இருக்குது. ஆனால் சில நேரத்தில் காது செவிடு மாதிரி தான் இருப்பேன், வேற வழி கிடையாது. இல்லைன்னா டென்ஷன் ஆகணும். வாழ்க்கையை அழகாக வாழ கற்றுக்கணும். வீட்டிலங்க என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா என் பையனை அவ்வளோ கொஞ்சுவா, பேபி பேபி பேபின்றா. நம்ம இருக்கும்போது அவனை திட்டுறா. சத்தியமாக சொல்கிறான், அதை அவனை தான் திட்டுறாளா நம்மளை திட்டுறாளா ஒன்றும் புரியாது. எனக்குன்னு வந்து வாச்சியடான்றா, என்ன சொன்ன மாதிரியே இருக்கும்.
எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்குலாம் மண்டையில ஏறாதா, இன்னும் எத்தனை வருஷம் உன் கூட குப்பை கொட்டணுமோ, இதெல்லாம் பையனை பார்த்து சொல்றா. இல்லை, நம்மளை பார்த்து தான். நம்ம அதுக்கெல்லாம் வந்து கவலைப்படக்கூடாது சார். சொந்தக்காரன் எவ்வளோ கஷ்டம் சார். சார் கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு இவங்க சொன்ன மாதிரி இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்து எங்கள் மாமாவை கூப்பிட்டா கிரகப்பிரவேசம் அன்னைக்கு எங்கள் மாமா வந்து சொல்றாரு, வாஸ்துப்படி உன் வீடு சரியில்லைன்னாரு. கிரகப்பிரவேசத்துக்கே சொல்கிறான் சார் மாமா, வாஸ்துப்படி உன் வீடு சரியில்லைன்னு. ஏன் மாமான்னு, எப்பவுமே படிக்கட்டு வந்து லாபம் நஷ்டம் லாபம் அப்படி இருக்கணும். உன் படிக்கட்டு வந்து நஷ்டம்னு இறங்குது, நஷ்டத்துல கால் வச்சா நஷ்டமாயிடும். கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவன் சார். அருளுரை பாருங்க காலையில சொந்தக்காரன். என் ஒய்ஃபு உடனே பேசாம படிக்கட்டு இடிச்சிடலாமான்றா. இப்பதான் கட்டி கிரகப்பிரவேசம் பண்றேன், அன்னைக்கே வா. நான் சொன்னேன் இல்லை விடு. ஆனா ஒண்ணு பாருங்க, என்னதான் இருந்தாலும் அந்த மாமா சொன்னது மைண்ட்ல ஏறிக்கினே இருக்கு. சரியா? இப்பதான் வீடு கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம், அதனால படிக்கட்டும் இடிக்க முடியாது. ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிள். வாழ்க்கையே இதுதான் பூந்தோட்டமா மாத்துறது. வருவேன், படிக்கட்டுக்கிட்ட நிற்பேன், கங்காரு மாதிரி ஒரே தாவு டொங்குன்னு. எக்ஸசைஸுக்கு எக்ஸசைஸ் தான் ஆயிடுச்சு. எங்க மாமா படி வாஸ்து லாபம்னு. இப்ப என் பையன் என்னை விட அழகா குதிக்கிறான். நம்ம வாரிசு எப்படி இருப்பான்? அதனால வாழ்க்கைன்றது போராட்டம் சார். வைரமுத்து ஒரு வரி அற்புதமா சொல்லுவாரு, சில நாழிகை வாழும் சிற்றிசல்கள் கூட வெளிச்சம் தேடும். அது வெளிச்சத்தை தேடுது. ஆனானப்பட்ட மக்கள் வெளிச்சத்தை தேட வேண்டும். இந்த வாழ்க்கை என்பதை நீங்க எப்பவுமே நேர்மறையாக பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம். எதையுமே எங்க அணியில சொன்ன மாதிரி அதை எப்பவுமே நெகட்டிவா பார்த்தா போராட்டம் தான். நாம் பூந்தோட்டமாக மாற்றி.